அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் என்ன கேட்டாலுமே அது அப்படியே கிடைக்கும். மூணே தடவை இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னால் மட்டுமே போதுமானதாக உங்களுக்கு இருக்குமே. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வித் ப்ரூஃபோட உங்களுக்கு கொடுக்குறேன். Because அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்பிக்கையோட நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோவாக உங்களுக்கு இருக்குமே. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு லைவ் சேலஞ்சு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்க. என் கூட சேர்ந்து நான் சொல்கிறத நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சொல்ல போனால் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் மோஸ்ட் வியூஸ் ஆன வீடியோவில் அதுவும் ஒன்று. அதே போல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான ரிசர்ச் நடந்த ஒரு வீடியோ. அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ரிசர்ச் பேப்பருமே நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல எப்போ எப்பெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற ரிசர்ச்சை பற்றி சொல்லிடுறேன். இந்த ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேப்பராக கிடைச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் இது ஆரம்பிச்சிருக்காங்க. ஆன்சல் அப்படிங்கிறவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களே திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையுமே இதே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இந்த ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி மூணில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி எட்டில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பண்ண ஒரு ரிசர்ச்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிங்சன் அப்புறம் கிட்டிங்சன் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆன்காலஜிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனோட பவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புளை சூஸ் பண்ணியிருக்காங்க. செட் ஆஃப் பீப்புள்ஸுங்கிறது என்னன்னா பன்னெண்டு பேர். இந்த பன்னெண்டு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள group A and group B அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவலில் கேன்சர் இருந்திருக்கு. ஸோ கேன்சர் பேஷண்ட்க்கு வந்து ஏ பின்னு ரெண்டு தான் ஆறு ஆறு பேரை பிரிச்சிருக்காங்க. முதல் ஆறு பேருக்கு வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா கேன்சரை க்யூர் பண்ணுறதுக்கான மெடிசன் எடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களும் மெடிசன் எடுத்திருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பியில் இருக்கிறவங்களுக்கு கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்கான மெடிசன் கொடுத்துருக்காங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு தடவை ஒரு வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தையை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஜூலையில் ஆரம்பித்தாங்க. ஜூலையில் ஆரம்பித்து ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி ஆரம்பித்து அதுலேருந்து நவம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இந்த ரிசர்ச் வந்து அவங்க கண்டினியூ பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச்சை வந்து முடிவில் என்ன ரிசல்ட் கிடச்சுன்னா ஏல எடுத்தவங்க, அதாவது ஒன்லி மெடிசன் மட்டும் எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த சேஞ்சஸுமே அவங்க உடம்புல கிடையாது. அவங்களுக்கு ஸ்டில் அவங்களுக்கு வந்து கேன்சர் அப்படியே தான் இருந்திருக்கு, பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை, அவ்வளோதான். பியில் இருக்கிறவங்களோட ரிசல்ட் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நிறைய பேருக்கு வந்து கேன்சர் க்யூர் ஆகிருக்கு. அந்த க்யூருங்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா அவங்க உடம்புல கேன்சர் இருந்ததுக்கான அறிகுறியே தெரியாத அளவுக்கு மாறி இருக்கு. ஆனால் இது என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்களாம் டைப் ஒன்ல இருந்திருக்கு, லெவல் ஒன்ல இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு க்யூர் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் வாதங்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இல்லை மற்றவங்களுக்கு ஏன் ஆகலை, ஸோ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலி உங்களுக்கு என்ன மெத்தட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறேன். இந்த மெத்தடை இது என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப வேகமாக அடையிறதுக்கான ஒரு விஷயமா இது உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலி இது என்ன மெத்தட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பேர் நன்றி உணர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நன்றி உணர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நன்றி உள்ளவங்களா இருக்கணுமே. That's mean காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் கண் முழித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் கண் முழிச்ச உடனே முதல்ல நன்றி சொன்னோம். பா நான் இன்னைக்கு நல்லபடியாக எந்திரிச்சிட்டேன், இதுக்கு ரொம்ப நன்றி, என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பெட்டுக்கு நன்றி அப்படின்னு உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்கோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன், ஒரு கேஷன் பேஷண்ட் அவங்களுக்கு ஒன்றுமே முழுமையாக க்யூர் ஆகிறதுக்கு மருந்தே இல்லாத ஒருத்தவங்க கிட்ட போய் நன்றியோட இருங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, நானே செத்து போக போகிறேன், என்கிட்ட என்ன நன்றி அப்படிங்கிற கேள்வி தான் கேட்பாங்களே. ஆனால் அவங்கள இவங்க நம் நீங்கள் பண்ணி பாருங்கள், நடக்கிற ரிசல்ட்டை பாருங்கன்னு நம்பிக்கையோட சொல்லி அவங்க முயற்சி பண்ணி பண்ணியிருக்காங்க. இதே இது உங்ககிட்டயும் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த கேள்வி உங்ககிட்டயும் வரும், என்கிட்ட என்னங்க இருக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசாமல் சாக போகிறவங்களே வந்து முயற்சி பண்ணும்போது நம்மளால் முடியாதா? ஸோ அந்த பாசிட்டிவோட ஆரம்பிங்க. ஸோ நீங்கள் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லும்போது உங்கள் மனம் இருக்கு இல்லைங்களா, அதிகப்படியான பாசிட்டிவ் வைப்பை கொடுக்க ஆரம்பிக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பிக்கும், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த நன்றி உணர்வு நீங்கள் பண்ண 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 உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப் பரவ ஆரம்பிக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்வலைகள் தான் வேலை செய்யுமே. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ரீசெண்டாக அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு லீஃபை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி அந்த லீஃபை கட் பண்ண ஒரு லீஃபை டேபிள் மேலே அந்த பாதி லீஃப் வச்சுட்டு அதுக்கு மேலே குறிப்பிட்ட ஒரு ரேஸ் அடிக்கிறாங்க. அது என்ன ரேன்னு மட்டும் எனக்கு சரியாக தெரியல. அது பண்ணும்போது அந்த லீஃப் முழுசாக இருக்கிறப்ப அது எப்படி இருந்துச்சோ அதற்கு தகுந்த மாதிரியான அந்த ஒளி லேயர் பரவ ஆரம்பிக்குது. இது டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பொருள் அந்த இடத்துல இல்லைனாலுமே அதற்கான அந்த வேவ் அங்கே தான் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இதை வந்து ஒரு ஃபிஷ் கிட்ட பண்ணிக்காங்க, சால்மன் ஃபிஷ். இந்த ஃபிஷ் என்ன பண்ணால் அதோட கையை காலை ஏதாவது ஒன்று கட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல அந்த வேவை தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்குமாமா. ஏன்னா கை இருக்குது, கை இருக்குது, கால் இருக்குது அப்படிங்கிறத நினச்சிட்டே இருக்குமாமா. அது வந்து பார்த்தீங்கன்னா கூடியவர்களே அந்த இடத்துல அதுக்கான உறுப்பும் வளரக்கூடிய சக்தியும் அதுக்கு இருக்குது. அதற்கான காரணம் அதனுடைய எண்ணங்கள் தான் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தான் உடம்புல இல்லை அப்படின்னாலுமே அது இருக்குன்னு நம்பும்போது அந்த விஷயம் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷோடதும் நமக்கு தெரியப்படுத்துது. அப்போ நம்ம இதுக்கு எப்படிப்பட்ட பவர்ஃபுல்லாக இருப்போம். நீங்கள் மட்டும் டெய்லியுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு வந்து பாருங்களேன், உங்களை சுற்றி அந்த வேவ் ரொம்ப அதிகமாக பரவ ஆரம்பிக்கும், பாசிட்டிவாக இருக்கும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் மட்டும் பண்ணி பாருங்கள், அதிகமாக வேண்டாம், ஒரு ஏழு நாள் பண்ணுங்கள். ஏழு நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடியதுக்கெல்லாம் நன்றி அப்படின்ட்டு உங்கள் நண்பர்களுக்கு, உங்களோட மனைவிக்கு, இல்லாட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு, இல்லை உங்கள் கணவருக்காகவோ உங்கள் பேரண்ட்ஸ்க்காக, நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்காக, இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்ச சாப்பாட்டுக்காக, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நாளைக்கு மூணு தடவை, காலையில் எந்திரிச்ச உடனே, அப்புறம் மதியான டைமு, நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு படுத்துப்பாங்களேன். ஒரு வாரத்தில் உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்பு வர ஆரம்பிக்கும். உங்ககிட்ட எல்லாருமே நல்லபடியாக பேச ஆரம்பிப்பாங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன விரும்புகிறீங்களோ, உங்களோட ஆசைகள் என்னவோ அந்த விஷயமும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நன்றியோட சொல்லுங்கள். இந்த ஒரு வாரம் என்னாகும், உங்கள் மைண்ட் வந்து இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்ல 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 அதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்கள் மனதை நம்ப வைக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு ரொம்ப நன்றி பிரபஞ்சமே, ரொம்ப நன்றி பிரபஞ்சமே, நான் கேட்ட பணத்தை எனக்கு கொடுத்துருக்க, நான் கேட்ட வாழ்க்கை எனக்கு கொடுத்துருக்க, நான் கேட்ட சந்தோஷத்தை கொடுத்துருக்க, நான் கேட்ட ச உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்க, எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு ஒவ்வொன்றுக்கா சொல்லி பாருங்களேன். இதை சொல்ல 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 நீங்கள் என்ன விஷயங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலுமே நன்றி உணர்வோடு அதை பார்க்கும்போது அந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப வேகமாக உங்கள் லைஃப்பில் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு இது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் சொன்ன Research paper முதல் கொண்டு இந்த வீடியோவில் நான் பின் பண்ணுறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா நான் சொன்ன Research paper கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கான Research paper இருக்குது. அதை எடுத்து படித்து பாருங்கள். எத்தனை பேர் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, எத்தனை அளவுக்கு இது வந்து பாசிட்டிவாக வந்திருக்கு, இதில் வந்து நன்றி உணர்வு பண்ணியிருக்காங்க, கிராட்டிடியூட் பண்ணியிருக்காங்க, விஷுவலேஷன் பண்ணியிருக்காங்க, அதன் மூலமாக அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அளவு சக்ஸஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே போல் இந்த நன்றி உணர்வுக்கு எந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்குங்கிறதையும் பாருங்கள். இது உங்களுக்கு முழு நம்பிக்கை வந்த பிறகு இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயத்த முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் இதை நான் சொன்ன விதத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாமே. அதாவது நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்களேன், ஒரு மனிதனால் ஒரு விஷயத்தை கற்பனை பண்ண முடியும் அப்படின்னா அவனால் அதை அடையவும் முடியும். ஒரே விஷயம்தான், அதுக்கு நீங்கள் போராடணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம போராடாமல் நம்ம கிடைக்காது, எதுவுமே சுலபமாக கிடைக்காது. நீங்கள் ஆசைப்படக்கூடியது பெருசாக இருக்கா, நீங்கள் பெருசாக கஷ்டப்படணும். நீங்கள் ஆசைப்படுறது ரொம்ப சாதாரண விஷயமா ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோதான் விஷயமே. ஆனால் கிடைச்சே தீரும். அது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தயாராகணும். நான் ஆசைப்பட்டேன், நான் விரும்பிட்டேன், அதை அடைஞ்சே தீர்வேன் அப்படிங்கிற வெறியோட முயற்சி பண்ணுங்கள். ஒரு டார்கெட் வைங்க, இந்த நாள்லேருந்து இதுக்குள்ளார நான் முயற்சி பண்ணுவேன், நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சிருவேன் அப்படின்னு டார்கெட் பண்ணுங்கள். அப்போ அதற்காக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஆசைப்பட்டதை அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற எண்ணத்தோட லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்கான வழிகள் எல்லா வழிகளுமே கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வழிகளை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கிடைச்சிரும். அதாவது நான் வந்து நக இடத்த விட்டு நகரவே மாட்டேன், எனக்கு ஒரு கோடி ரூபா வேணும்னா அப்படி கிடைக்காது. என்ன பண்ணால் அந்த ஒரு கோடி ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற வழிகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய அந்த வழிகளை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணும்போது நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். நான் Research paper சப்மிட் பண்ணுறேன், படித்து பாருங்கள். இன்னும் உங்களுக்கு நல்லா மோட்டிவாக இருக்கும். ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.